கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. நிலை இல்லா மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். நிலை இல்லா இம்மண்ணில் எனக்காய் விலை இல்லா ரத்தம் சிந்தினார். ஈன உலகில் பாவத்தில் அலைந்தேன், தூக்குவாரில்லையே கண்ணீர் சிந்தினேன். ஈன உலகில் பாவத்தில் அலைந்தேன், தூக்குவாரில்லையே கண்ணீர் சிந்தினேன். என்னை அணைத்தார், கண்ணீர் துடைத்தார், சந்தோஷம் தந்தார். நிலையில்லா இம்மண்ணில் எனக்காய் விலையில்லா ரத்தம் சிந்தினார். காணாத ஆட்டை போலவே அலைந்தேன், வழி தப்பியே நான் தீரிந்தேனே. காணாத ஆட்டை போலவே அலைந்தேன், வழி தப்பியே நான் தீரிந்தேனே. என்னை தேடினார், சொந்தம் ஆக்கினார், தம் மந்தையில் சேர்த்தார். என்னை தேடினார், சொந்தம் ஆக்கினார், தம் மந்தையில் சேர்த்தார். நிலையில்லா இம்மண்ணில் எனக்காய் விலையில்லா ரத்தம் சிந்தினார். என் பாவத்திற்காய் தாம் சிலுவை ஏற்று துக்கங்களை சுமந்து மரித்தாரே. என் பாவத்திற்காய் தாம் சிலுவை ஏற்று துக்கங்களை சுமந்து மரித்தாரே. ரத்தம் பாய்ந்திடும் ஊற்றை நோக்கியே பார்த்தேன் பிழைத்தேன்.
ரத்தம் பாய்ந்திடும் ஊற்றை நோக்கியே பார்த்தேன், பிழைத்தேன். நிலையில்லா இம்மண்ணில் எனக்காய் விலையில்லா ரத்தம் சிந்தினார். என் பாவத்திற்காய் தாம் சிலுவையேற்று துக்கங்களை சுமந்து மரித்தாரே. ரத்தம் பாய்ந்திடும் ஊற்றை நோக்கியே பார்த்தேன், பிழைத்தேன். அந்த பாடுகள் கோரமாய் சகித்தார், பாவ நிவாரண பலியானார். என்னை நினைத்தார், தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார். என்னை நினைத்தார், தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார். நிலையில்லா இம்மண்ணில் எனக்காய் விலையில்லா இரத்தம் சிந்தினார். ஹல்லேலூயா. மல்கியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திற்கு நம்முடைய வேதத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். மல்கியா நான்கு ஆறு. நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். Let's read Malachi four and verse six.
And he shall turn the heart of the fathers to the children, and the heart of the children to their fathers, lest I come and smite the earth with a curse.
This prophecy was actually fulfilled in John the Baptist. Here it is said about uh, Elijah, அதாவது எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன் என்று சொல்லி வேதத்தில் முன் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் யோவான் ஸ்நானனில் நிறைவேறிற்று என்று நாம் பார்க்கிறோம். அதை இயேசு சொல்லும் பொழுது மத்தேயு பதினோராவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பதினான்காவது வசனம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான். Matthew eleven and verse fourteen.
Matthew eleven verse fourteen. And if ye will receive it, this is Elias which was to come, which was for to come.
ஆமென். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் பத்திலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, அப்படியானால் எலியா முந்தி வர வேண்டும் என்று வேதபாரகர் சொல்லுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவது மெய்தான், ஆனாலும் எலியா வந்தாயிற்று என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அவனை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள். இவ்விதமாய் மனுஷகுமாரனும் அவர்களால் பாடுபடுவார் என்றார். அவர் யோவான் ஸ்நானனை குறித்து தங்களுக்கு சொன்னார் என்று சீஷர்கள் அப்பொழுது அறிந்து கொண்டார்கள். Let's read Matthew chapter seventeen verses eleven to thirteen.
And Jesus answered and said unto them, Elias truly shall come first and restore all things. But I say unto you, that Elias is come already, and they knew him not, but have done unto him whatsoever they listed. Likewise shall also the Son of Man suffer of them. Then the disciples understood that he spake unto them of John the Baptist.
அந்த தீர்க்கதரிசனத்தை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது இது மாத்திரமல்ல, பிற்காலங்களிலே இன்னும் நிறைவேறப் போகிற ஒரு காரியமும் இருக்கிறது. அது வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரத்திலே நீங்கள் வீட்டிலே போய் வாசித்துக் கொள்ளுங்கள். இரண்டு சாட்சிகளை குறித்து அதிலே பார்க்கிறோம். அதிலே ஒருவர் எலியாவாக இருக்கலாம் என்று அஹ், அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். Uh, because uh, Elijah did not taste death. He didn't die, he was taken up in the whirlwind. அதனால உலகத்திலே வந்து எல்லாரும் மரித்து தான் நாம் அஹ், பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு காரியம் இருக்கிறபடியினாலே அவர் வந்து மரிப்பார் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். And here it is written, fathers' hearts will be turned to the children and children's heart to the fathers அப்படின்னு எழுதியிருக்கு. This does not refer to the settlement of family disputes. நம்ம இந்த மாதிரி இன்னொன்னே அப்பா பிள்ளை அப்படி இல்லை. இது வந்து it refers to the pious forefathers. நம்முடைய முற்பிதாக்கள் ஆஹ், எப்படியாக தேவனை ஆஹ், தொழுது கொள்வதிலே அவர்கள் உற்சாகம் காட்டினார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நீங்கள் வாசித்தீர்களானால், அவன் என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளை தன் நடுவிலே காணும்போது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுவார்கள். வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள். Isaiah twenty nine twenty three and twenty four. Let's read it.
But when they seeth his children the work of mine hands, they shall sanctify my name and sanctify the Holy One of Jacob, and shall fear the God of Israel. They also that erred in spirit shall come to understanding, and they that murmured shall learn doctrine.
Here fathers, மல்லா மலா மல்கியாவில் பிதாக்கள் என்று சொல்லும்போது it refers to our pious forefathers who are very godly. Sons என்று சொல்லும்போது they represent degenerate descendants of Malachi's own time. மல்கியாவுடைய காலத்திலே தேவனை தொழுது கொள்ளாத பின் சந்ததியாரை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமம் பத்து பத்தொன்பது நான்கிலே நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய முற்பிதாக்கள் எப்படி இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, யோசபாத் எருசலேமிலே வாசமாயிருந்து திரும்ப பெயெர்செபா தொடங்கி எப்பிராயீம் மலை தேசம் மட்டுமுள்ள ஜனத்திற்குள்ளே பிரயாணமாய் போய் அவர்களை தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்ப பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரிடத்திலே அஹ், வருகிற சந்ததியார் பின் சந்ததியார் தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்பதின் நோக்கத்திலே அந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆஹ், ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அவன் உபதேசிப்பான் என்று சொல்லி, அப்படியாக இப்பொழுது இருக்கிற இந்த கடைசி காலத்தில் இருக்கிற நாம் கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொண்டு நம்முடைய முற்பிதாக்கள் நமக்கு காண்பித்த அந்த அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி செல்வோமாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உத்தமமாய் உம்மை பின்பற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கிறிஸ்துவும் ஆண்டவரே பாடுபட்டு ஆ, நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின் தொடரும்படியாக நமக்கு மாதிரியை பின்வைத்து போனார் என்ற வார்த்தையின்படி நாங்கள் உம்மை பின்தொடர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.